திமுகவா அதிமுகவா ரெண்டு கட்சியில் எது நம்பர் 1 கட்சி அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ 77ல், அதாவது 72ல் ஆரம்பித்த அதிமுக 77ல் ஆட்சியை பிடிக்குது. அப்போ 77லேருந்து 2021 வரைக்குமான 11 சட்டமன்ற தேர்தல்களை நம்ம வந்து கணக்கில் எடுக்கிறோம். நம்ம வந்து எதையுமே சொல்லும்போது நம்ம டேட்டாவோட சொல்லணும், வெறும் நம்பர்ஸாக சொல்லணும். நம்ம வந்து ஒரு கற்பனையில் ஆசையில் நம்ம போய் நிற்கக்கூடாதுங்கிறது நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அப்படி ஒரு டேட்டாவாக அனலிட்டிக்கலாக பார்க்கும்போது 1977லேருந்து 80, 84, 91, ஃபுல்லாக 89, 91ன்னு 2021 வரைக்குமான 11 சட்டமன்றத்தில் பாராளுமன்ற தேர்தல் நம்ம எடுக்கல, சட்டமன்ற தேர்தல் மட்டுமே எடுத்து பார்த்தோம்னா ஒரு கட்சி எவ்வளவு இடங்களில் போட்டியிட்டது, எவ்வளோ இடங்களில் வெற்றி பெற்றது, எவ்வளவு சதவீத வாக்குகளை பெற்றது, எவ்வளவு ஒட்டுமொத்தமான டோட்டல் ஓட்ஸ் போல்டு அவங்களுக்கு ஃபேவராக இது எவ்வளோ, இந்த 4 ஆஸ்பெக்டை பார்த்து அதிமுகவின் திமுக மட்டும் கம்பேர் பண்ணுறோம். கூட்டணியோடு போட்டிகிட்டு இருக்கிறாங்க, தனியாக போட்டிகிட்டு இருக்கிறாங்க, 234 தொகுதியிலையும் போட்டிட்டு இருக்காங்க, ரொம்ப கம்மியாக 112 தொகுதியிலையும் போட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் வேறு வேறு கட்சிகள் வேறு வேறு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த ரெண்டு கட்சிகளை பற்றி மட்டுமே பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய வாக்குகளில் கூட்டணியும் இருக்கும், வந்து ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கிறனால நம்ம வந்து அதை பெருசாக நம்ம கண்டுக்கல. ஏன்னா திமுகவும் கூட்டணியில் போட்டி போட்டிருக்கு, அதிமுகவும் கூட்டணியில் போட்டி போட்டிருக்கு அப்படிங்கிறனால ஸோ அவங்களுடைய ஓட் ஷேர் சரிதானா இல்லையாங்கிறத நம்ம வந்து அந்த மாதிரி குழப்பத்துக்குலாம் போகல. அப்போ 1977லேருந்து 2021 வரைக்கும் அனலிட்டிக்கலாக பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? அதிமுக பெரிய கட்சியா, திமுக பெரிய கட்சியா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளை ஓவரால் ஆவரேஜும் சேர்த்தே பார்க்க போகிறோம். எது பெரிய கட்சின்னு முதல்ல எடுத்தோன்னே 77 எலெக்ஷன்லேருந்தே நம்ம பார்த்துலாம். முதல் தேர்தல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஏன் 77 எடுத்தோம் அப்படின்னா 51, 52 தான் இந்தியாவில் முதல் தேர்தல் நடக்குது. ஆனால் அப்போ வந்து ஏடிஎம்கேவே கிடையாது, டிஎம்கே மட்டும்தான். 52க்கு அப்புறம் தான் வந்து 57க்கு அப்புறம் தான் இவங்களே 57, 62, 67 தான் ஆட்சிக்கு வர்றாங்க. 57 தான் போட்டி ஒன்று செய்கிறாங்க திமுக. ஸோ திமுக வெர்சஸ் அதிமுகன்னு மாறினது இந்த 1977 தான். அதுலேருந்து நம்ம கணக்கு எடுக்கிறோம். திமுக வந்து 1977ல் 230 தொகுதியில் போட்டிடுது, 234ல் 230 தொகுதியில் போட்டிடுது, 200 தொகுதியில் அதிமுக போட்டிடுது, 30 தொகுதிகள் குறைவாக. ஆனால் வெற்றி பெற்ற இடங்கள் திமுக 230க்கு 48 தான். அதிமுக வந்து 200ல் 130 ஸ்ட்ரைக் ரேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாக்கு சதவீதம் திமுக வாங்கியது 24.89, 30.36, கிட்டத்தட்ட ஒரு 4% வந்து வித்தியாசம் இருக்காங்க 1977ல். பெற்ற வாக்குகள் ஒத்துமா பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் எவ்வளோ கம்மியான வாக்குகள் இருந்து பாருங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 7 கோடி நெருங்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எஸ்ஐஆருக்கு பிறகு குறைஞ்சா கூட ஒரு 6.5 கோடியில் வந்து நிற்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 42,58,000 1977ல் 51 லட்சம், கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 லட்சம் வந்து கூட நிற்கிறாங்கன்னு பார்க்குறோம். நம்ம வந்து இவங்க கூட 8-9 லட்சம் கூட 8 லட்சம் கூட இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கூட வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ 1977ல் in all means upper hand எடுக்கக்கூடியது அதிமுக தான் நம்பர் 1 கட்சியாக இருந்திருக்கு பார்க்குறோம்.